ஓகேவா? Good evening sir. நான் சரண்யா, HDFC லைஃப்லேருந்து அசோசியேட் பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு டிராயிங் காம்படிஷன் எங்களுடைய HDFC மூலியமாக தான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் இன்சூரன்ஸுன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் கொரோனா, COVID-19 period வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட். நிறைய பேருக்கு அப்பா இழந்தாங்க, அம்மா இழந்தாங்க, நிறைய பேர் நிறைய விஷயம் இழந்தாங்க. அப்போ இன்சூரன்ஸ்ன்றது கால் பண்ணுவாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. கால் பண்ணி அவங்கள பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்து அதை பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களை கண்டினியூஸாக கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு பயப்பட தேவையில்ல. டிராயிங் காம்படிஷன் வச்சதுனால தான் அப்படி பண்ணுறாங்கன்றதும் உங்களுக்கு தேவை கிடையாது. ஜஸ்ட் அது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பார்ட்னராக இருக்காங்க, எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்க அவங்க தான். இப்போது உங்களுக்கு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு இது கார்டு டீட்டெயில்ஸ் இல்லை, கண்டினியூ பண்ணுங்கப்பா. நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்காகவும் ரெண்டு பேரும் உங்களை சூஸ் பண்ணி வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஹானர் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் welcome பண்ணிடுங்க. கிளாப் பண்ணலாமா? Special guest Mister Kalaimamani Suresh Parambath, associate professor. Kalaimamani Mister A Sukumaran, secretary, Aikkamedu art gallery.
Sir, இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க. சூப்பர். சார், இங்க பாருங்க சார். சார், இங்க பாருங்க.
என்ன நாள்
Puducherry independent.
சொல்லு, கேட்கலாமா?
Puducherry independent.
Okay, super. அந்த பாப்பா கை தட்டலாமா? எல்லாருக்கும் 3 நாள் ஜாலியா லீவ்ல இருக்காங்க, ஓகேவா? ஆனா நம்மள நம்ம பேரண்ட்டு முக்கியத்துவம் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய கிளாப் பண்ணலாம்.
எல்லா குழந்தைகளையும் என்கேஜ்டா இப்போ ஒரு 2 மணி நேரம் இருக்கும்னு வச்சுக்கோங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா ஃபோன் பார்க்காம இருக்காங்க இல்லையா? இதுதான் இன்னைய காலகட்டத்தில் நம்ம சக்ஸஸ். அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபோக்கஸாக நீங்கள் ஒர்க் பண்ணுறது நம்மளுடைய குழந்தைகளோட ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லது.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சொல்லாமே,
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லலாமே, சொல்லுங்க. வணக்கம்.
ஓகே, முதல்ல வந்து இந்த குழந்தைங்களை ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கு என்னோட வணக்கம், நன்றி. அது மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ணுற HDFC life அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் சார் சொன்ன மாதிரி இப்போ சின்ன குழந்தைகள் வந்து சின்ன குழந்தை மட்டும் பெரியவங்களே அடிக்ட் ஆகிட்டாங்க மொபைல் ஃபோனுக்கு. இப்போ அது இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து இந்த மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். ப்ளஸ்ஸு பர்டிகுலராக இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி கல்வி பயிற்சி கொடுக்குறாங்களே, ஓவியத்திலும் சரி, இசையிலும் சரி, நாட்டியத்திலும் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா இது பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அதுக்கு உதாரணமாக வசந்த் பற்றி சொன்னாக்கா ஒரு என்னோடய ஸ்டூடெண்ட் தான், பேச்சுலர் டிகிரி இப்போ மாஸ்டர் டிகிரி பண்ணுறாங்க. இப்போ அவர் வந்து சின்சியராக படிக்கும்போது சின்சியரு. அப்போ அந்த மாதிரி நல்ல ஒரு குரு இந்த குழந்தைங்களுக்கு கிடச்சினாக்கா அதுதான் பெரிய ஒரு வரம். அதனால் பேரண்ட்ஸ் வந்து சிரமம் பார்க்காம ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது இதை ஏதாவது இருக்கிற வேலையை விட்டு கூட நீங்கள் இதுக்கு வந்து மெனக்கட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகேவா? அதனால் அதுதான் என்னுடைய இது. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, இந்த MF Hussain ஒரு பிரபல ஓவியர், மறந்து போனார் அவர். மறைந்து போனவர். அவர் வந்து சொன்னார், அவரோட இன்ஸ்பிரேஷனை வந்து அவர் வந்து கோடிக்கணக்கில் அவரோட பெயிண்டிங்ஸ் விற்று போகுது இன்டர்நேஷ்னல் லெவலில். இப்போ அவர் ஒரு இதில் ஆர்டிக்கல் சொன்னார், படித்தது, இந்த குழந்தைங்களோட டிராயிங் தான் அவருக்கு வந்து இன்ஸ்பிரேஷன். ஏன்னா குழந்தையோட லைன்ஸு அது யாரும் பண்ண முடியாது. சரி, அவங்க கற்பனைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஒரு ஒன்று நினச்சாக்க அவங்க வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம ஒரு டாபிக் சொன்னால் அதுக்கு ஒரு க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க. அப்போ அந்த லைன்ஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, பேரண்ட்ஸ் அதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நன்றி.
இன்று ஒரு உங்கள் பிள்ளைகளுடைய முக்கியமான ஒரு நாள். இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர்கள் இன்று பாராட்டு பெற இருக்கிறார்கள். அது யார் மூலமாக பாராட்டு பெற இருக்கிறார்கள்னா, இந்த HDFC நிறுவனத்தார் மூலமாக அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த செயல் வந்து இந்த வசந்தன் நடத்துகின்ற, வசந்தன் காவியா நடத்துகின்ற இந்த ஓவியப்பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு பொக்கிஷம்.
அவர்களுக்கு மட்டும் இந்த பாராட்டும், இந்த பெருமையும், இந்த சான்றிதழ்களும், இந்த நினைவு பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது. வந்து அனைவருமே சிறு பிள்ளைகள் தான், மிக மிக சிறு பிள்ளைகள் தான். ஆனால் இவங்களெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு கல்வி நிறுவனத்தில் கொண்டு போய் சேர்த்து அவங்க கலை பயிலணும்னு சொல்லிட்டு ஒரு வழி செஞ்சு அவங்க வந்தாங்க. ஆனால் இவங்க வெவ்வேறு பள்ளிகளை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஆனால் வசந்தன் கலைப்பள்ளி மட்டும் ஒரு இடத்துல இவங்க வெவ்வேறு பள்ளிகளிலிருந்து இணைக்கப்பட்டிருக்கு. மேடம் சொன்னாங்க, குட் ஈவினிங் சொன்னாங்க, அந்த பிள்ளைங்க சொல்ல வரல. எதுக்குன்னா இது ஒரு பண்பு. இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கணுன்றதை இனிமேட்டு கற்றுக்குவாங்க. பள்ளிக்கூடத்தில் மட்டும் கற்றுக்கல, வெளி அனுபவங்களும் வரும்போது என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றதை, எப்படி செய்யணும், எப்படி இருந்தது, என்ன பண்ணுதுன்றதை அந்த அருமை பெருமைகள்லாம் எடுத்து சொல்லும்போது தான் இவங்க அழகாக வந்து நல்லா ஒரு எதிர்காலத்தில் வந்து ஒரு கற்பக விருட்சமாக வந்து வருவாங்க. கற்பக விருட்சம்னா ஜென்ரலாக சொல்கிறேன் நான். வந்து அவங்க வந்து கலைத்துறையிலையோ, எழுத்துத்துறையிலையோ, கல்வியிலையோ, சயின்ஸ்லையோ ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த மடைமாற்றம்லாம் அவங்க வந்து நல்லா வளப்படுத்தும் வச்சுக்கோங்க. அதுக்கான ஒரு பாராட்டு பெறுகின்ற நாள் தான் அது. எதுனா இந்த வசந்தன் நடைபெறுகின்ற கலைப்பள்ளி மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அவர் ஒரு நல்ல குரு, அவர் நல்ல குரு, எனக்கு ஒரு மாணவர். அதனால் நான் பெருமைப்பட்டுக்கிறேன். சார் சொன்னாங்க அவரோட மாணவர் சொல்லிட்டு, சாரோட மாணவர் நான். புரியுதுங்களா? எப்படின்னாக்கா எதுக்கு சொல்கிறேன்னா அந்த வழித்தோன்றல் எப்படி வந்து எங்கே அந்த நீர் பாயுதுன்றது தான். எங்களுக்கு வந்து பாரதியார் பல்கலைக்கூடத்தில் பயிற்றுவிக்கும் போது நாங்கள் பாரதியார் பல்கலை தோற்றுவிக்கப்பட்ட முதல் பேட்ச் 88களில் அப்போ பணிபுரிஞ்சு இவங்க கையிலேருந்து பயிற்சி பெற்று பிறகு நாங்கள் வந்து ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் பயிலும் போது ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் வசந்தன் எங்களோட படிச்சிருந்தார். வந்து அங்கே படிச்சிருந்து அங்கே நல்லா தேர்ச்சி பெற்றதுனால அவர் என்ன பண்ணார், கலை கல்லூரிக்கு போய் சேரணுன்னு மறுபடியும் எங்களோட மூத்த ஆசான்கிட்ட வந்து சேர ஆரம்பித்தார். வந்து அப்படி இருந்துட்டு வந்து படிக்கிற காலத்திலே நல்ல எமினன்ட் பர்சனாக இருந்தார். காவியாவும் அப்படி தான் இருந்துட்டு வந்து அவங்க ஒரு தேசிய அளவில் பங்கு பெற்ற ஒரு ஓவியர், நல்லா பிரசித்தி பெற்ற அவரோட கை கலை வண்ணங்கள் ரொம்ப ரொம்ப நுணுக்கமானது, அபரிதமானது, நுணுக்கமானதுன்றது அபரிதமானது, பாராட்டு பெறுகிறது. இவர் வந்து பாண்டிச்சேரி கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நாங்கள் நினைக்கிறோம் வந்து. ஏன்னா திறமையினோட அடிப்படையில் ஒருத்தர் ஒரு ஒரு வகையான திறமையில இருப்பாங்க. வசந்தன் வந்து ஒரு அதீத திறமை கொண்டவர். அவர்கிட்ட படிக்கிற குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவாங்க வந்து. புரியுதுங்களா? அந்த ஒரு வெற்றி வாய்ப்போட இவங்க இன்னும் பல ஓவிய போட்டிகள்லாம் கலந்துக்கணும். அத்தனை ஓவிய போட்டிகளும் நீங்கள் அழைச்சிட்டு போகணும். இங்கேருந்து இந்த பிள்ளைங்களை யார் அழைச்சிட்டு போவா? பேரண்ட் தான். இவங்க நீங்கள் அடுத்து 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 வேறு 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 எங்கெல்லாம் காம்படிஷன்லாம் நடக்குதோ அந்த இடத்தெல்லாம் போயிட்டு ஒரு நாளோ அரை நாளோ 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ இவங்களுக்காக செலவிடுற நேரங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீண் போகாதுன்றதை நிச்சயமாக நான் சொல்லியிருக்கிறேன் நான் வந்து. புரியுதுங்களா? அதனால் வந்து அவங்களுக்கு இந்த சொன்ன மாதிரி அவங்க சொல்லும்போது நிதி ஆதாரங்கள் எதிர்காலத்துக்கு என்ன தேவைன்றதும் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்கிறத விட கொஞ்சம் அதையும் ஊட்டி வளர்க்குற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். பணத்தினுடைய அருமை எதிர்காலத்துக்கு இதுன்னு. நம்மளாம் படிக்கும்போது சிறு சேமிப்புன்னு ஒன்று இருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இல்லாமல் இருந்து இன்றைக்கி நல்லா அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால நிதி ஆதாரங்களை நம்ம எப்படி திரட்டலாம், எப்படி போகலாம், எப்படி சேமிக்கலாம், எந்தெந்த நிறுவனங்களோட எங்கெங்கே பங்கு பெறலாம் கொள்ளலாம், நம்ம எப்படி வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல நலமோட வாழறதுக்கான விஷயங்களை இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க வந்து. அந்த விதத்தில் இந்த பெற்றோருக்கு உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோம். இந்த மாணவர்களுக்கு பாராட்டுதல் தெரிவிக்கிறோம். இந்த சாருக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மேடம்க்கு வந்து ரொம்ப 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 இது போன்ற நிகழ்வுகளை பல மாணவர்கள் கண்டிப்பாக பண்ணுவாங்க. மாணவர்களும் வளர்ச்சி அடைவார்கள். உங்களோட நிதி நிறுவனமும் நல்லா க்ரோத் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து. அதேமாதிரி வசந்தனோட கலை பள்ளியும் காவியா சேர்ந்து நடத்துகிற இந்த கலைப்பள்ளி வந்து நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன்.
நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் வந்திருப்பீங்க. அதனால யாரும் இது பண்ண நெக்ஸ்ட் வரும்போது நானே இன்னொரு வாட்டி காம்படிஷன் வைப்பேன். அப்போ எல்லாரும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க, சரியா? ஓகேவா? இப்போ நேம் லிஸ்ட் மேம் படிப்பாங்க, ஒருத்தவங்களா வந்துருங்க, பேரண்ட்டோட வாங்க, சரிங்களா?
புதுச்சேரியில் வசந்த் நுண்கலை அகாடமி ஓவியப் போட்டியில் சிறந்த மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இன்று ஆகஸ்ட் 16 2025 வருடம் மாலை 4 மணி அளவில் வசந்த் நுண்கலை அகாடமியின் ஓவியம் பயிலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஓவியப் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி செயின்ட் தெரேஸ் வீதியில் அமைந்துள்ள வண்ண அருவி ஆர்ட் கேலரியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களின் கற்பனையை ஓவியமாக தீட்டினர். சிறந்த ஓவியத்திற்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலைமாமணி சுரேஷ் அவர்கள் நுண்கலை பேராசிரியர் மற்றும் கலைமாமணி சுகுமாரன் அவர்கள் நுண்கலை ஆசிரியர்கள் ஆகியோர் இணைந்து மாணவர்களை வாழ்த்தி பாராட்டி ஓவியத்தின் முக்கியத்துவத்தையும் பெற்றோர்களிடம் கலந்துரையாடினர். நிகழ்ச்சி நிறைவில் ஓவிய ஆசிரியர் காவியா நன்றி கூறினார் மற்றும் அகாடமி நிர்வாகி தேசிய ஓவியர் வி. வசந்த் அவர்கள் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி கூறினார் மற்றும் கேலரி நிர்வாகி ராஜேஷ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
இவர்
Sharmada,
sir sir இங்க பாருங்க சார்.
Vinushan,
sir இங்க பாருங்க.
Ritusha Sri,
Thank you sir.
Gauri Shankar,
Thank you
Keerthana.
sir.
சொன்னார் எப்படி வசந்தன் தேசிய அளவில் ஒரு பிரசித்தி பெற்ற ஓவியரும், அதேமாரி என்னோட ஆசான் அவர்களும் ஆசிரியர் அவர்களும் வந்து தேசிய அளவில் புகழ்பெற்ற ஒரு ஓவியர். டீச்சர்ஸ் டே காம்படிஷன் அது 89, 89களில் தேசிய அளவில் நடைபெற்ற ஆசிரியர்களுக்கான இது.
89.
அதில் ஒரு போஸ்டர் மேக்கிங் காம்படிஷன், அதில் வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க. அப்போதைய இருந்த மத்திய கல்வித்துறை அமைச்சர்களால் தேசிய விருது வழங்கப்பட்டது. இவருக்கு மட்டுமல்ல, இவருடைய சகோதரர், இவரோட அண்ணன் அவர் கட்சி, அவரும் எனக்கு ஆசிரியராக இருந்தாங்க. ஆசிரியர் தினத்தை அன்றைக்கு நடந்த போஸ்டர் காம்படிஷனில் வின் பண்ணி புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்து, பாரதியார் பல்கலைக்கூடத்துக்கு பெருமை சேர்த்து, அவருக்கும் பெருமை சேர்த்து, அவரோட படிக்கிற மாணவர்களுக்கும் வழிவகை சேர்த்து. எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இந்த வழி தோன்றல் எப்படி வந்திருக்குதுன்றது தான் எதுக்கு முத்திரை பதிவு. அதேமாதிரி உங்கள் குழந்தைங்களும் எதிர்காலத்தில் அவங்களுக்கான ஒரு முத்திரை பதிக்கிறதுக்கான நேரம் காலம் வரும். அதுக்கு இந்த வயசு தான் இருக்கணும், இந்த வயசுலையும் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்குது.
Thank you sir.
Plus especially நான் சுரேஷ் சார் ப்ளஸ் சுகுமாரன் சார் பற்றி சொல்லணும்னா, ஆக்சுவலாக வந்து இவங்க தான் எனக்கு ரெண்டு பேருமே ரோல் மாடல் தான். ஸோ இவங்க மூலியமாக தான் நான் வந்து இந்த அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு ஒரு ஆர்டிஸ்டாக ஜஸ்ட்டு ஒரு பாண்டிச்சேரியில் இருக்கேன்னா காரணம் வந்து ரெண்டு பேருமே தான். ஸோ அவங்களோட என்னோட மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லா நிறைய விஷயங்கள் வந்து சுகுமாரன் சாராக இருக்கட்டும், சுரேஷ் சாராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ அது அந்த அந்த விஷயங்கள் வந்து சார் சொன்னாங்க இல்லையா, அது ஒரு க்ளூ மாதிரி அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரியே வரும்னு சொன்னாங்க இல்லையா, உண்மையுமே அது உண்மைதான். அது சம்திங் ஏதோ காட் பிளெஸிங் ஆனு தெரியல, சம்திங் அது அப்படிதான் அது. அதனால வந்து சார் ரெண்டு பேரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. So thank you sir, thank you, thank you to all. So அவங்க மோஸ்ட் ஆஃப் கிட்ட சப்போர்ட் பண்ணுறாங்க. So thank you, thanks for coming.
Thank you. அப்படியே இருங்க.